நான் சொல்றத நல்லா கேட்டுக்கங்க. அந்த லேப்ரகானோட சக்தி ஒரு சிகப்பு கலரு காக்காயில தான் அடங்கி இருக்குது. அந்த சிகப்பு காக்காய மட்டும் சிறை பிடிச்சீங்கன்னா பிறகு அந்த லேப்ரகானோட சக்தி எல்லாத்தையும் கட்டுப்படுத்திடலாம்.
Come on girls, let's fight the சிகப்பு காக்கா. சிகப்பு காக்கா, I am coming for you. காக்காய தேடி யாரு வருவா இந்த உலகத்துல?
ஆ, கா, கா.
கக்கா. என்ன இது? இன்னைக்குன்னு பார்த்து ஊர்ல ஒரு காக்காயையும் காணோம். காக்கா காக்கா கக்கா. ஆஹா, காக்கா சத்தம் கேக்குது, காக்கா சத்தம் கேக்குது. ஆஹா, இந்த சைடுல இருந்து தான் கேக்குது. காக்கா, I am coming for you. இதோ வந்துட்டேன். ஆத்தே, என்ன இது? அட, என்னங்கடா காக்காலாம் டீ கடையில உட்கார்ந்து காபி குடிக்குது.
ஏன்பா ஏய், காப்பில சர்க்கரை கம்மியா இருக்கு, இன்னும் தூக்கலா போடு.
ஆத்தே, என்ன காக்கா அப்படி பேசுது?
போர் அடிக்குது, நியூஸ் பேப்பராச்சும் படிப்போம். ஒரு காக்கா இன்னொரு காக்காவை பார்த்து காக்கா என்றது. வேற நியூஸ படிப்போம். பாட்டி சுட்ட வடையை காக்கா சுட்ட கதை. என்னமா நம்ம கதைய படிச்சிட்டு இருக்கானுங்க.
ஆஹா, காக்கா டீ குடிக்குது, நியூஸ் பேப்பரை படிக்குது. ஒருவேளை இந்த காக்கா தான் அந்த ஏலியன் சொன்ன காக்காவா இருக்குமோ?
சபாஷ் சுக்கி, கரெக்டா கண்டுபிடிச்சிருக்கா. இதுதான் அந்த ஏலியன் காக்கா. சீக்கிரமா அத புடி.
போய் சொல்றா, போய் சொல்றா. ஏய் சுக்கி, நல்லா யோசிச்சு பாரு. அந்த காக்கா சிகப்பு கலர்ல தான் இருக்குன்னு சொன்னவ, இது அந்த காக்கா இல்ல.
ஏய் சுக்கி, காக்காக்கு கண்ணு இருக்கும், மூக்கு இருக்கும், காது இருக்கும். அதே மாதிரி காக்காக்கு அறிவும் இருக்கும். அது கருப்பு பெயிண்ட் அடிச்சு உன்னை ஏமாத்திட்டு இருக்குது, நம்பிராத.
வேணாம் சுக்கி, அவ பேச்ச கேட்காத, அவ உன்னை ஏமாத்துறா.
ஏய், என் பேச்ச கேளு, என் முடிவு தான் சரியா இருக்கும்.
ஓகே, நானே முடிவெடுக்கிறேன். கண்டுபிடிச்சிட்டேன்.
வேற என்ன நியூஸ் போட்டிருக்குது? அண்டங்காக்கா கொண்டக்காரி பாடலை பாடியதற்கு காக்காய்கள் சங்கம் நன்றி தெரிவித்துள்ளது.
அடே காக்கா, கருப்பு பெயிண்ட் அடிச்சு என்னையே ஏமாத்த பாத்தியா? உன்னை எப்படி பிடிக்கிற பாரு. மாடி ஏற வேணும் படி, இந்த சிகப்பு காக்காய ஒரே புடி. பிடிச்சாச்சு.
அடே காக்கா, பெயிண்ட் அடிச்சிட்டு என்னையே ஏமாத்த பாத்தியா? உன்னை எப்படி கண்டுபிடிச்ச பாத்தியா?
சுக்கி அக்கா, என்னக்கா பண்றீங்க?
ஆத்தாடி ஆத்தா, காக்காக்கு எப்படி என் பேரெல்லாம் தெரிஞ்சது?
சுக்கி அக்கா, என்ன விடுங்கக்கா.
ஆமா, யாரு நீ? அடே அடே, கிளிமுக்கா, நீயா? நீ இங்க என்னடா பண்ற?
சுக்கி அக்கா, எதுக்குக்கா என்ன புடிச்சீங்க?
யாடா கிளிமுக்கா, காக்கா வேஷம் போட்டு ஊரை பயமுறுத்தி போட்டு ஏன் புடிச்சிங்க கடிச்சிங்கன்னா கேட்டுட்டு இருக்க? ஒழுங்கா உண்மைய சொல்லுடா, எதுக்குடா காக்கா வேஷம் போட்டா?
அதுவா சுக்கி அக்கா, நம்ம நாட்டுல தண்ணியே இல்லையா, அதான் சேவ் வாட்டர்னு சொல்றதுக்காக காக்கா வேஷம் போட்டேன்.
யாடா கிளிமுக்கா, சே வாட்டருக்கும் காக்காய்க்கும் என்னடா சம்பந்தம்?
அதுவாக்கா, முன்னொரு காலத்துல ஒரு காக்கா தண்ணி தாக எடுத்து ஆத்து பக்கம் போச்சாம். அப்போ அந்த காக்கா இதனாலதான் காக்கா வேஷம் போட்டேன்.
யாடா கிளிமுக்கா, ஏன் காக்கா வேஷம் போட்டேன்னு கேட்ட ஒரே ஒரு கேள்விக்கு 1.5 மணி நேரமா கதை சொல்றேன் கதை சொல்றேன்னு டார்ச்சர் பண்ணிட்டியேடா. பள்ளி, சாரி பள்ளி, நீயா? என்னட்டி காக்காய பிடிக்கிறேன்னு காட்டு எலிய பிடிச்சிட்டியாட்டுக்கு? வியாடாபட்டி வள்ளி, என்ன வீணா கிண்டல் அடிக்காத. யாமட்டி பரீட்சையில தான் முட்டை மார்க் வாங்குறா, முட்டை போட்ட காக்காய கூட உன்னால கண்டுபிடிக்க முடியாதா? மிஸ்டர் வள்ளி மேடம், என்ன சொல்றீங்களே, நீங்க இந்த காக்காய கண்டுபிடிச்சிட்டீங்களா? அது அது வந்து மேய்க்கிறது எருமை, இதுல என்ன பெருமை? அடியே வள்ளி, நீ ஏன் ஒன்னத்தையும் கண்டுபிடிக்கலையா? இதுல என்ன வேற கிண்டல் அடிக்கியா?
எட்டிய குருவி கூடு மண்டா, நான் மட்டும் அந்த காக்காய கண்டுபிடிக்கல என் பேரு வள்ளி இல்லட்டி.
நீ மட்டும் அந்த காக்காய கண்டுபிடிக்கலன்னா உன்னை பள்ளி அக்கான்னு தாமட்டி கூப்பிடுவேன். இந்த போர்ஸ் பத்தாது, பெரிய போர்ஸா இறக்கணும். உடனடியா பூமாரிக்கு போன் பண்ணி கெல்ப்பு கேப்போம். என்ன இது, பூமாரி ஏதோ போட்டோ அனுப்பியிருக்கா? ஆத்தே, செல்பி வித்து சகப்பு காக்காவா? ஆத்தே, இதுதான் அந்த சகப்பு காக்காயா? உடனடியா பூமாரிக்கு போன் அடிப்போம். ஹலோ பூமாரி, நீ ஒரு காக்கா கூட போட்டோ எடுத்தல, அந்த சகப்பு காக்கையை சீக்கிரமா பிடிச்சிரு.
சிகப்பு காக்காய பிடிக்கணுமா? எதுக்குப்பா?
பூமாரி சொன்னா கேளுடி, அந்த சிகப்பு காக்காய பிடிச்சாதான் அந்த லாப்ரகானை கட்டுப்படுத்த முடியும்.
சரிப்பா, பயப்படாத, நான் சீக்கிரமா கண்டுபிடிச்சிடுறேன். எல போனா என்னடா இது? அந்த காக்கா இங்க தானே இருந்துச்சு, அதுக்குள்ள காணோம். Meow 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 meow. அந்த காக்கா எங்க போயிருக்கும்? இந்த லாப்ரகானை யாராலையும் தடுக்க முடியாது. அப்படிதான் சூறாவளி காத்து இன்னும் அடிக்கட்டும். உலகத்தோட அழிவை யாராலையும் தடுக்க முடியாது.
எடி பூமாரி, என்னடி சொல்ற? அந்த சிகப்பு காக்காய காணோமா?
ஆமாப்பா, நானும் இந்த சின்சானும் இங்கதான்ப்பா அந்த காக்காய பார்த்தோம், அதுக்குள்ள காணோம்.
அதுக்குள்ள அந்த காக்கா எங்க போயிருக்கும்?
என்னப்பா சத்தம் அது? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உள்ள போன பாய் வந்துட்டேன். யா சுக்கே, என்னப்பா காக்காய கண்டுபிடிக்கிறேன்னு காண்டாமிருகம் வந்திருக்குது. காண்டாமிருகம் இல்ல ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்க ஃப்ரெண்ட் மாறா. என் பேரு மாறா, எங்க அக்கா பேரு டோரா. இப்ப கை தட்டுங்க சோரா. என்ன ஃப்ரெண்ட்ஸ், காக்காய கண்டுபிடிக்கலாமா? ஆ, கா, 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 கா.